Hello guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து நேத்தே vlogல சொல்லியிருப்பேன் பாப்பாக்கு வந்து பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த vlog தான் பார்க்க போறீங்க. பர்த்டே vlog வந்து தனியா போடுறேன். இதுல ஆட் பண்ண முடிஞ்சா பண்றேன், இல்லைன்னா நான் தனியா போடுறேன். ஓகேவா? இன்னைக்கு இந்த vlogல முக்கியமா என்ன இருக்க போகுது அப்படின்னா, அவளுக்கு வந்து நானும் ரம்யாக்காவும் கிஃப்ட் எடுக்க போறோம். அது அவளுக்கு தெரியாது. கிஃப்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போறோம், அதை பேக் பண்ணிட்டு இன்னைக்கு அவளை வந்து சர்ப்ரைஸ் பண்ண போறோம். அவளுக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் எடுக்கிறது என்னன்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்க நோட்டிபிகேஷன்ல வரும். வெளில உட்காந்து பேசிட்டு இருக்கேன், ஸோ அதனால சவுண்டா இருக்கு. கடையை கூட இன்னும் திறக்கல, வந்துட்டாங்க, எங்கேயோ வெளில இருக்காங்களாம். ஸோ அதனால வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க வரவும் தான் கடைக்கு கூட்டு போகணும். அவளை கடையில விட்டுட்டு ஏதாவது போய் சொல்லிட்டு அக்காவை மட்டும் கடைக்கு கூட்டு போகணும். ஓகே, சரி பாப்போம், வரட்டும் அவங்க.
எடா தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழுத்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணது.
காமிங்க. இந்த பேக் தான் அவன் நேத்து பாத்துட்டு நல்லா இருக்கு சொன்னான். இது மாதிரி வேற கலர் இருக்கானா?
ஓ, எடுக்கலையா? நான் தெரியல.
எடுத்துட்டேன்.
ஹாய் சொல்றேன். ஹாய், இந்த பேக் எப்படி இருக்கு பாத்துக்கோங்க.
அம்மா, இது வாங்கம்மா. ம்? இதா இதா இதா.
ஆனா எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். இதெல்லாம் ஷர்ட் இதுக்கு போட முடியும்.
ஆனா அவன் அதுவே நல்லா இருக்குன்னு சொன்னான்.
சரி, அப்ப இதே வாங்கிக்கலாம்.
இதுனா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு உழைக்கும்.
அவளுக்கு எது பிடிச்சிருந்துச்சு?
அதுதான் பிடிச்சி.
சரி, ஓகே, இந்தா இதை காட்டு.
இதுவும் நல்லா தானே இருக்கு.
வேணாம், இதுதான் நல்லா இருக்கு. அவ சின்ன பிள்ளை தானே, அது தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
அவன் நேத்து லஞ்ச் பேக் எடுக்கும் போது இந்த பேக் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அவங்க வீட்டுல சொல்லி வாங்கணும். சோ அதனால இன்னைக்கு அவளுக்கு தெரியாம நம்ம எடுத்தாச்சு. இதையும் வெளியில எடுத்து பாப்போமா?
ஹலோ,
இதை வெளில காமிங்க.
சொல்லுங்க மேம். வந்துட்டு தெரியும்பா தெரியும்பா. நேத்து கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்ல என்ன எடுக்க முடியல. இன்னைக்கு நைட்டு கொடுத்து விட்டுறேன் இன்னைக்கு.
கைப்பிடி உள்ள இருக்கு.
சரியா, அப்ப மத்தியானத்துக்கு மேல வாங்க. மார்னிங் தான் வருது, 12 மணிக்கு வந்து வாங்கி.
இது மூணுல எது?
ஆமா. ஹாய், எடுத்தாச்சு ஃபைனலி. நாங்க இந்த ரோஸ் கலர் எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, ரோஸ் கலர்.
இத போய் நாங்க இப்ப வந்து
கிஃப்ட் பேக் பண்ணி சர்ப்ரைஸா கொடுக்கும். பாப்போம். இப்பதான் வாங்கினா.
எங்க?
இப்பதான் வாங்கினேன். பண்ண போறோம், வந்தாச்சு.
பேக்கிங் பண்ண போறோம்.
இதுக்குள்ள பத்தியமா?
இந்த அவ்வளவுதான்.
பாப்போம்.
பண்ணிட்டு இருக்கவங்க ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அவ கடையில உட்காந்துருக்கோம். பண்ணவும் பார்ப்போம். வந்துட்டோம் கடைக்கு. மேடம் என்ன பண்றாங்கோ? டீ டன் போட்டு முடிச்சிட்டியா? பர்த்டே கேர்ள் டீ டன் போட்டுட்டு இருக்கோம். மூஞ்ச பாரு, இப்பதே பாக்குற மாதிரி இருக்கு.
போத்துக்கலாமா?
ஹாய்.
ஹாய்,
நம்ம வந்து இப்ப கிஃப்ட் கொடுக்கலாமா? வாங்க. அவ வந்து டீ டன் போட்டு இப்ப தலை
மேடம் ஹாய்.
Happy birthday. Open பண்ணி பாருப்பா.
ஓபன் பண்ணி பாருப்பா, gift பிடிச்சிருக்கான்னு பாரு. Gift open பண்ணும்போது உள்ள தாள் தாளா வரும். இருந்தாலும் இருக்கும்.
பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலைனாலும் ஏத்துக்கோ.
நான் அப்படி சொல்லுவேனா?
எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நான் அதனால எடுத்துட்டேன். என்னன்னு பாப்போமா?
என்னன்னு பாப்பமா கைஸ். சில டைம் அதுக்குள்ள ஒண்ணுமே இல்லாம கூட இருக்கும்.
இல்ல, ஒண்ணுமே இல்ல.
பிராங்க் ஆக போறா.
பிராங்க் ஆக போறா.
ஓகே, அவ ஓபன் பண்றத பாப்போமா? ஆமி, இதுலயே நேத்து நீ பிளாக் பார்த்த ஞாபகம் இருக்கா?
இதுதான் இப்ப நானும் வாங்க போல நினைச்சேன்.
வாங்க போறோம். நாங்க எப்படி முன்னாடி வாங்கி வந்து கொடுப்போம் பாருங்க.
ஆமா, ஆனா பிளாக் வந்துட்டு முன்னாடி கலர் நல்லா இல்ல.
நல்லா கிடையாது.
பர்த்டே அன்னைக்கு பிளாக் கொடுக்க கூடாது.
அது பர்த்டே அன்னைக்கு நாங்க பிளாக் கொடுக்க கூடாது.
சோ அதனால பிங்க்.
பிங்கி பிங்கி.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. Thank you.
போட்டு பாரு.
Welcome. இது மேல வரை இழுத்துட்டுக்கோ. இது அதை விட்டுரு.
Wow, super.
Thank you.
Support பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் வந்துட்டு இவளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலான்னு இருந்தேன். பட் ஆனா நேத்து வந்து இவ அந்த பேக்கை பார்த்துட்டு எங்க அம்மாட்ட போய் கேட்பேன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாளா. சரி, அதனால சரி இது அவளுக்கு பிடிச்சிருக்கு, இதை எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
கண் கலக்குறாங்க எங்க தங்கச்சி.
ஆனா அவ
அதனால எங்க தங்கச்சி கண்ணீர் நாங்க தொடச்சு விடுறோம். எங்க தங்கச்சிக்காக நாங்க என்னனாலும் பண்ணுவோம்.
இதுக்கு எதுக்கு அழுகுற?
Thank you. Love you.
Ramya அக்கா வந்துட்டு நேத்தே கிஃப்ட் கொடுத்துட்டாங்க. விளாக்ல பாத்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
எங்க பிளாக் என் கிஃப்ட்
அவங்க கிஃப்ட் எடுத்துட்டு வா பாப்போம்.
நீங்க யார்
ஐயோ,
நான் இயர்பட்ஸ் வாங்கி கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நேத்தே நம்ம விளாக்ல பார்த்தோம்.
நேத்தே விளாக்ல பாத்திருப்பீங்க. ஏர்பட்ஸ் அது வந்து இந்த மேடம் வாங்கி கொடுத்தது. அதுக்குள்ள தாள் இருக்கா, எடுத்து போட்டேன்.
சூப்பரா இருக்கு. வாங்கணும்னு
ஆனா இது வந்து அழுக்காயிடும்னு நினைச்சேன். சரி, இருந்தாலும் இதுதான் நல்லா பிரைட்டா இருந்துச்சு, அதனால வாங்கியாச்சு. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்றோம் அப்படின்னு பாப்போம். வேலை இருக்கு எனக்கு.
இன்னைக்கு ஃபுல்லா பர்த்டே செலிப்ரேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க கண்டிப்பா பார்க்கணும், சப்போர்ட் பண்ணணும்.
அது வந்துட்டு தனியா அந்த விளாக் வரும்.
வீடியோ
பர்த்டே செலிப்ரேஷன் விளாக் வந்து தனியா வரும்.
எஸ் வீடியோ உடனே உடனே வந்துட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாய்
பை. நெக்ஸ்ட் என்ன பண்றோம் அப்படின்னு பாப்போம். இவளுக்கு சந்தோஷம் தான், வேக புடிச்சு கெட்டி புடிச்சுக்கிட்டு இருக்கா.
முத்தம் கொடுத்துட்டே இருக்கீங்க ஃபுல்லா.
Okay, bye.
Thank you, bye.
இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு வந்தோம் அப்படின்னா, பர்த்டே கேர்ளுக்கு வந்து மேக்கப் போடுறதுக்கு கம்மல், செயின், வளையல் இது மாதிரி தான் வாங்க போயிட்டு வந்தோம். அப்பா மூச்சு வாங்குது. எங்கே போனாலும் மாடி தான். இங்கேயும் மாடி, அப்புறம் எங்கள் வீடும் மாடி. வாங்க இப்போ வந்து என்ன வாங்கியிருக்கா, அப்புறம் வந்துட்டு அவ எப்படி மேக்கப் போடுறா அப்படின்னு பார்ப்போம். சரியா? இங்கே மழை பெய்யுது, மழையிலே நனைஞ்சிட்டே வந்துட்டோம். சரி வாங்க, இந்த விளாக் தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. கொஞ்சம் போரா இருக்கதா? போரா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி ஃபுல்லா பாருங்க. ஃபன்னா இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே ஃபுல்லா பாருங்க. அந்த மேடம் ஃபோன் பேசிட்டு இருக்காங்க, அதான் வர மாட்டேங்கிறா. அவங்க என்ன வாங்கியிருக்கான்னு பார்ப்போம். அவ மேக்கப் போடுறதையும் பார்க்கலாம்.
எங்கக்கா?
என்ன வாங்கியிருக்கா? இது வந்து பாப்பாக்கு வாங்கினது. ஸ்கூலுக்கு வந்து அவளுக்கு முடி வளர்ந்துருச்சு, அதனால குடுமி, அதுவும் அவளுக்கு தான் கயிறு. நெக்ஸ்ட் வந்து அவ ட்ரெஸ்ஸுக்கு மெச்சா வளையல், அப்புறம் வந்துட்டு செயின், அழகா இருக்குல்ல செயின், அப்புறம் தோடு, இந்த கிளிப்பு, அவ்வளவுதான்.
அவன் தான் வாங்கி
அயனிங் ஸ்டார்ட் பண்ணிட்டா. எத்தனை தடவை பண்ணுவேன் இந்த முடி, என்னத்துக்கு ஆகும்?
அடி அந்த
அழகா இருக்கு. இது யாரோட கிஃப்ட்?
வீராக்கா.
வீராக்கா யாரு? நீங்களா?
நான் தான்.
நான் தான். என் பிள்ளை மாதிரி நான் தான். நான் தான் பர்விகா. ஓபன்.
எனக்கு ஒண்ணு வேணும். பண்ணிடுவோம்.
என்ன வரமாட்டிக்கா? வேமா.
வரமாட்டேங்குது. ஐயோ,
என்ன பாவம்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்குல்ல?
என் கிஃப்ட் மட்டும் வீட்டுல வச்சுட்டு.
அது நேத்தே காமிச்சாச்சுல.
நீ என்ன கொடுத்து போகணும். Thank you for all. Thank you.
Thank you. அப்படியே அந்த கேக் அப்படியே வீட்டுக்கு அழகா தூக்கிட்டு போவோம்.
தூக்கிட்டு போங்க. சாப்பிடுறவங்க சாப்பிடுங்க.
எனக்கு சாப்பாடு நான் எங்க வீட்டுல
இங்க வா, இந்தா.
அப்படியே
இந்தா, அந்த பிங்க் கலர் சொன்னியே. இதான். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அன்னைக்கு அக்காட்ட சொன்னேன்.
ஆனா நீ பிளாக் தானே கேட்ட. என்ன இருக்கு? அதுங்களும் இவ என்னத்தையோ வச்சுட்டா உள்ள.
நான் போட்டுக்கிறேன். போட்டு போ. நல்லா இருக்கு பிங்க் கலர்ல.
என்ன பண்ண போற?
எல்லாம் சாப்பிடுங்க.
இப்போ சாப்பிட்ற டைம் ஆச்சு. All waiting for the lunch.
வந்து வாங்க.
Hi guys,
இப்ப வந்து இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். பர்த்டே செலிப்ரேஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
ஆனா நாங்க வந்து
நாங்க வந்து ஒரு ஸ்பெஷலான பர்த்டே சர்ப்ரைஸ் அண்ட் கேக் வெட்டிங்ல வந்து அவங்களுக்கு வீடியோ எடுக்க மறந்துட்டோம், சாரி. ஆனா போட்டோஸ் எடுத்திருக்கோம், கண்டிப்பா நாங்க அப்டேட் பண்றோம் உங்களுக்கு.
ஓகே.
எல்லாரும் கொடுத்த gift எல்லாம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல பாப்போம்.
பாப்போம்.
ஃபுல்லா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் இதே ட்ரெஸ்ல ஒரு vlog வரும். அதுவும் இன்னைக்கே எடுக்கிற vlog தான். ஓகேவா? லென்த்தா போனா யாரும் பார்க்க மாட்டீங்க, ஸ்கிப் பண்ணிடுவீங்க. அதனால ஷார்ட்டா போடுவோம். Okay, bye.
Bye.